போட்டுருவாரு. அந்த குடும்பத்துல மோந்து மோந்து எல்லாரும் கையில வாங்கி வயிறார குடிச்சீங்க. ஒரு நிமிஷம் ஒரு நாள் குடிச்சாலும் நீர்மோர் வந்து மோட்சம். மோட்சம் தான் நீர்மோர், சரிங்களா? மோட்சம் தான் நீர்மோர். யாரெல்லாம் நீர்மோர் கொடுக்குறீங்களோ அவங்க மோட்சத்துக்கு பிற்காலத்துல நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குமா? அதுக்காகத்தான் நீர்மோர் கொடுக்கறது. எப்படி?
நல்லா இருக்கு சார்.
சின்ன விஷயம் அம்மா, சின்ன விஷயம் தான் மோட்சம். நல்லா பாருங்க. அது ஏன் அப்படி நீர்மோருக்கு வந்து மோட்சம் கொடுக்குறீங்க? நீர்மோர் மோட்சம் ஏன் கொடுக்குறேன்னு உங்களுக்கு தெரியுதா? அதாவது வந்து உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல ஆறாம் பாவம் சண்டை வழக்கு கடன் நோய் வழக்கு எதிரி, அந்த ஆறு குடைவர் காலச்சக்கரத்துக்கு புதனாகப்பட்டவர் போய் மீன ராசியில மோட்ச ராசியில போய் நீசமாயிட்டாரு. அந்த நீசமானதுனால அந்த வீடு நீர் ராசியா இருக்கிறதுனாலதான் சண்டை வழக்கு நோய்க்கெல்லாம் சாபம் விட்டவங்க முதல் தண்ணி கலந்துக்கிறதுக்கு காரணமே இதுதான் காரணம். அதனால நீங்க எப்பவுமே ஏதாவது ஒரு கோயில்ல நோம்பி சாட்டினாங்கன்னா ஒரு அண்டா கலந்து நீர் மோர் உங்க கையில மோந்து கொடுங்க. அவங்க குடிச்சால் அவங்க வாழ்த்துனா உங்களுக்கு பின்னாடி எதிர்காலத்துல உங்க பாவங்கள்லாம் நீங்கி நம்மளுக்கு மோட்சமும் கிடைக்கும், பாவமும் நீங்கும், ஊர் சாபமும் அருந்து போகும். இது செய்யுங்க, அருமை வேலை செய்யும். ஐயா நீங்க இதை எழுதிட்டீங்களா? இன்னொரு பரிகாரம் சொல்றேன்.
எழுதியாச்சுங்கய்யா. Super.
Super, very good. தீரா
அப்படியே இந்த குலதெய்வம் சாபம் கூட சொல்லுங்க சார்.
வர்றேங்கம்மா, வர்றேன். குலதெய்வ சாபத்துக்கு நான் வரேன். உங்களுக்கு இதை இப்போ வர்றேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது, முடிச்சுக்கிறேன். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தீராத நோய் எப்படிங்க? தீராத நோய் தீரணும்னா ஆஸ்பத்திரியெல்லாம் போயிட்டு வந்துட்டுங்க, உடம்புல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு ஏதாவது என்னோட கர்மம் என்னை விட்டு போகட்டு, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தா ஒரு பூசணிக்காய், அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்கல்லம்மா, சிவப்பு பூசணிக்காய், அரசாணிக்காய், வெள்ளை இல்லை அம்மா, வெள்ளை கிடையாது, பரங்கிக்காய்ன்னு உங்களுக்கு பரங்கிக்காய்ன்னு சொல்லுவீங்க.
பரங்கிக்காய்.
மஞ்ச கலர்ல இருக்கும்ல, அதானே சார்?
பூசணிக்காய்னா பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஆனா வெள்ளை பூசணிக்காய் கிடையாது.
இனிப்பு பூசணிக்காய்ங்க சார்.
இனிப்பு பூசணிக்காய் அப்படி வச்சுக்க, சக்கரை பூசணிக்காய் அப்படி வச்சுக்கோங்க
சார் சக்கரை பூசணியா சிகப்பு பூசணியா வச்சிருக்கீங்க?
அம்மா. பூசணிக்காய் இருக்கும் உங்களுக்கு, பரங்கிக்காய் தான், பரங்கிக்காய் தான், அரசாணிக்காய்.
பரங்கிக்காய் தான், அதாவது இதுதான்.
அந்த காயை வாங்கிட்டு வந்து தண்ணியில நல்லா கழுவி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதுக்கு ஒரு 3 பட்டை போட்டு பொட்டு சுந்தரம் வச்சு உங்களுடைய கிழக்கு முகமா பூஜை ரூம்ல உட்கார்ந்து, ஆண்டவனே என்னுடைய உடம்புல இருக்கிற நோயெல்லாம் இந்த பூசணிக்காயில இறங்கி போகணும்னு சொல்லி நீங்க மனசார நல்லா வேண்டி அதை கொண்டுட்டு போய் கோவில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு, யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு வாங்க. அன்னையோட உங்களுடைய நோய் உடம்புல இருந்து விலக ஆரம்பிச்சு. புரியுதுங்களாமா?
புரியுதுங்க சார்.
அது ஏன் அப்படின்னா இது காஞ்சி பெரியவாவுடைய பரிகாரம்.
இல்ல ஒரு
அதாவது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் நோய்.
எந்த கிழமை சார் போனா?
அதனால காஞ்சி பெரியவா சொன்னது. அப்போ இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, காஞ்சி பெரியவா புள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடி அடிச்சுப்பாருன்னு சொன்னாராம். அப்போ பூசணிக்காய் போய் ஒரு தடி எடுத்து 4-5-6 அடி அடிச்சிட்டாங்களாம். அதே போல புள்ளை போய் ஒரு 4-5-6 அடி அடிச்சிட்டாங்களாம். அப்போ ஒரு வாரம் கிரமிச்சு அந்த பூசணிக்காயை அறுத்து பார்த்தாங்களாம். அந்த இடத்துல அடிச்ச இடத்துல மத்து கந்தி கிடந்துதான். அப்போ நம்ம புள்ளைய அடிச்சுமே அந்த உடம்பு அதுக்குள்ள கந்தி தானே இருக்கும். அப்ப புள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடிக்கு சரியாத்தான் போச்சுன்னு சொல்லித்தான் அந்த உடம்புல இருக்கிற நோயை பூசணிக்காய் வழியிலேயே போகட்டுன்னு சொல்லி அந்த பூ சனி எப்படி நிறுத்தி நிறுத்தி சொல்லுங்க, பூ சனி என்னங்கம்மா?
பூ சனி.
பூ தனியா வச்சிருங்க, சனின்னு வச்சிருங்க. எதுல வருது? பீடை என்பது சனி, கரெக்டா?
ஆமாங்க சார்.
நம்ம உடம்புல இருந்து பூ சனின்னா உங்களுக்கு ஒரு மாதிரியே தெரியும்.
ஆமாங்க சார்.
பூ அப்படின்னு நிறுத்திக்கங்க, சனி சேர்த்து சொல்றதுனால பூசணி, கரெக்டுங்களா?
கரெக்டா.
அவங்க வந்து அந்த காயை வயிற்றுல வச்சு நல்லா வேண்டி அந்த காயை நல்லா தடவி என் கர்மமெல்லாம் இதோட போகட்டுன்னு கோயில் வாசல்ல யாசகம் வாங்கக்கூடியவங்க, தர்மம் கேட்கறவங்க கொடுத்தால் உங்களுடைய பாவம் விலகும். நீங்க அவருக்கு சும்மா கொடுக்க வேண்டாம், அவருக்கு ஒரு 10-100 கையில கொடுத்து சாப்பாடு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்து அவரையும் மனசார அவரை திருப்தி பண்ணிட்டு இந்த பூசணிக்காய் கொடுத்துட்டு வாங்க. சனி உங்களை விட்டு கர்ம விலகிரும், நோயிலிருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. எப்படி
சூப்பர்.
ஐயா?
சார் அருமை.
அம்மா சிம்பிளா இருக்கா பரிகாரம் எல்லாம்?
ஆமாங்க சார்.
ஆமாங்க சார்.
ஐயா, பூசணி பரங்கிக்காய் வேற வேற அதான் குழப்பமா இருக்கு.
பரங்கி காய்ங்கிறத நீங்க ஐயா ஒரு நிமிஷம், இது பரங்கி காய்ங்கிறத நீங்க நெட்ல வந்து நீங்க அரசாணி காயை நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னாவே அந்த காய் வரும்.
பூசணிக்காய்.
எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். இந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட யாரோ ஒருத்தர் அது வாட்ஸ்அப்ல காமிச்சிருங்க, தெரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க
ரெண்டே விஷயம் தான், வெள்ளை பூசணிக்காயை திருஷ்டி கழிக்கிறீங்க, இன்னொரு பூசணிக்காய் இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
சரிங்க
சார் முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை தெரியுமா தெரியாதா?
பரங்கிக்காம்பாங்க, பரங்கிக்காய் அப்படிம்பாங்க.
ஆமா, நீங்க அடுத்த ஜூம் மீட்டிங் ஏதாவது, அடுத்த ஜூம் மீட்டிங் ஏதாவது வந்தீங்கன்னா என்ன, அடுத்த ஜூம்
பொரியல்லாம் கரெக்ட். சார் பால் காய்ச்சும் போது பால் காய்ச்சுற வீட்டுக்கு வெளியில தொங்க விடுவாங்க சார்.
சார் அது இல்ல,
அது இல்ல, அது இல்ல.
அது வெண்பூசணிக்காய் திஷ்டி, அது கிடையாது.
அது வெள்ளை பூசணிக்காய் சார். நீங்க
சார், சாம்பார்ல போடுவாங்க சார் அந்த பூசணி, மஞ்சள் பூசணி.
சார்
டிஃபன் சாப்பாடுல போடுவாங்க. ஆமா, டிஃபன் சாப்பாடுல பொங்கல் அன்னைக்கு அந்த பூசணி வச்சு அப்புறமா
அங்க பாருங்க, காமிச்சிட்டாங்க. அம்மா அங்க பாருங்க, அங்க பாருங்க. நான் சொல்லலாம்னு இருந்த அம்மாவே காமிச்சிட்டாங்க.
டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாரும் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
சூப்பர், அவங்களே காமிச்சிட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டீங்க, விட்டுருங்க. ரொம்ப சந்தோஷம். அருமையான இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தீர்வு இப்பவே கிடைச்சிருச்சு, ரைட்டுங்களா? ரொம்ப சந்தோஷம். அடுத்த பரிகாரத்துக்கு போலாங்களாமா? அடுத்த பரிகாரத்துக்கு போலாமா?
ஊருக்குள்ள வருவாங்க சார். எல்லா இருக்காங்க. பூசணிக்காயில பெரிய குச்சியை சொருகி கம்பி எடுத்து கட்டி அப்படியே வாசிச்சுட்டு வருவாங்க, ஊருக்கு வருவாங்க.
அந்த நாராயண கிருஷ்ணர் சொல்லும் போது அந்த பூசணிக்காய் தானே வச்சுக்கிறாரு நரம்பு, அதுதான் அந்த பூசணிக்காய்.
அது
இப்ப போட்டீங்க திருவிளையாடல் படம் பாருங்க, நாராயணன் என்ன வச்சுக்கிறாரோ அதான் பூசணிக்காய். விடுங்க.
தம்பூரா தம்பூரா.
தம்பூரா, அவ்வளவுதான், தம்பூரு. அப்படி. அடுத்தபடியா நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு தெர்ப்பப்பில்லுடைய ரகசியத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். உங்களுக்கு வேணுமா?
அவசியம்
கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா வேணும் சார்.
ஐயா, சொல்லுங்க ஐயா, அவசியம் ஏறுங்க ஐயா.
இப்ப பாருங்க, நான் இந்த தெர்ப்பப்பில்லோட ரகசியத்தை சொன்னேன்னா நீங்க எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. தெர்ப்பப்பில்லு எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா?
தெரியாதுங்க.
Yes sir.
Right, ஆத்துல ரைட்.
ஆத்துல இருக்கு, நீர்நிலையில இருக்கு.
இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா நிறைய மக்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு அருமையான பொற்காலமான நேரம் இது. அதாவது தெர்ப்பப்பில் எப்படி உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, அந்த விஷயம் உங்களுக்கு அற்புதமா தெரியும். அதாவது நல்லா வாழ்ந்து புண்ணியமெல்லாம் நிறைய செஞ்சு இந்த பூலோகத்துல உண்மையா நேர்மையா பொய் இல்லாம சுத்தமா அவங்க வாழ்ந்துட்டு அவங்க போய் மனசார அவங்க முத்தி அடைஞ்சு அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள கொண்டு போய் எரிச்சிருவாங்க. அது எரிச்சதுக்கு அப்புறம் அந்த அஸ்தியை கொண்டு போய் கரைப்பாங்க. அந்த அஸ்தியை கொண்டு போய் கரைச்ச உடனே அந்த சாம்பலெல்லாம் ஒரு ஓரமா போய் ஒதுங்கும். அது எதெல்லாம் சாம்பல் ஒதுங்குதோ அந்த ஒதுங்குனதெல்லாம் அப்படியே தர்ப்பப்பில்லா மாறிடும். பாத்துக்கோங்க. தாய், அதுக்கு தாய் கிடையாது, விதை கிடையாது. எப்படி?
அருமை அருமை சார். இந்த விஷயம் தெரியாது எங்களுக்கு.
அப்போ அதுக்கு பேரு தான்
Sir super sir.
சார்.
அப்போ தர்ப பில் எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேரு தர்பிணம். தர்ப்பிணம், பிணத்துக்கு தர்ப கொடுக்குறீங்க, அதனாலதான் தர்ப்பிணம். விதை இல்லை, தாய் கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தியால இருக்கிறதுலயே ரொம்ப அருமையான ராஜ மூலிகை எதுன்னு கேட்டீங்கன்னா தர்ப பில்லு தான். ஏன், அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் மோட்சம் அடையணும்னா தர்ப்பணம் கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ இவங்கெல்லாம் மோட்சத்துக்கு போகும்போது, மோட்சம் அடையும் போது இந்த அஸ்தி கொண்டு போய் கரைசும் போது அந்த ஆத்மா கரைஞ்சு கரையோர ஒதுங்குமா. அந்த கரையோர ஒதுங்கின உடனே அது அப்படியே ஒதுங்கி கண்ணுக்கே தெரியாம தர்பையா மாறுமா. அந்த இடத்துல யாரு தர்பைக்குன்னு விதை போட்டா? ஒருத்தருமே போடல. அது எப்படி தர்ப வருது? இப்ப தெரியுதுங்களா இந்த ரகசியம்?
ரொம்ப நல்லதுங்க, அருமைங்க ஐயா.
இப்போ அப்ப இந்த தர்ப்ப வந்து கேதுவோட ஆதிக்கமா. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு ஞானம் வேணும், ஜோதிடர்களுக்கு ஞானம் வேணும். சில நல்ல ஒரு அறிவா இருந்து இந்த உலகத்துல நல்லா வாழணும்னா புதன் என்பது படிப்பு, கேது என்பது ஞானம். அப்போ கேதுன்னா ஞானம், அது சித்தர்களுடைய வழிமுறை. எல்லா வீட்லயுமே ஒரு 10 ரூபாய்க்கு தர்ப்ப பில்லு வாங்கி ஒரு குருங்கிற மஞ்சள் நூல்ல கட்டி அதுக்கு ஒரு பொட்டு சந்தன குங்குமம் வச்சு ஒரு சாம்பிராணி காமிச்சு நீங்க தொழில் செய்யற இடத்துல தர்பையை நீங்க வைங்க. உங்க முன்னோர்கள் எல்லாம் அங்க வந்து உட்கார்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எப்படி பரிகாரம்?
Sir excellent sir.
வேற லெவல் குருஜி, சூப்பர் குருஜி.
சாதாரண தர்ப்ப
அதே.
அரச பூச்சியையும் தப்புக்குள்ளேயும் சேர்த்து வச்சிட வேண்டியதாங்க ஐயா.
வச்சுக்கோங்க, நல்லதான். அப்போ தர்ப்ப வந்து நல்லா பாத்துக்கோங்க. அந்த தர்பைய நீங்க கோயில்ல கெராணம் முடிச்சிருச்சுன்னா சூரியன் வந்து பாம்பு வந்து சூரியனை வந்து ஒழிக்கக்கூடிய மறைக்கக்கூடிய சக்தி கெரான தோஷத்துக்கு உண்டு. அப்போ சூரியனுக்கே ஒரு நாள் கெரான தோஷத்தினால நம்மளுக்கு அதுல இருந்து வெளியில வர முடியாம எல்லா சக்தியும் இழக்கிற நேரம் சூரியனுடைய பிம்ப ஒளியவே மறைக்கிற சக்தி யாருக்கு உண்டு? ராகு பகவானுக்கு உண்டு. அப்படி இருக்கும் தட்சத்துல இந்த சாமி ஏற்றக்கூடிய சக்தியெல்லாம் பிரபஞ்சம் இழுத்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி தர்ப்ப பிள்ளை கொண்டு வந்து அறுத்துட்டு வந்து சாமியோட சிலைய பூரா சுத்தி வர கட்டி வச்சு கெரானம் புடிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தர்ப்ப பிள்ளை வெளியே எடுக்கிறாங்க. அப்ப பாதுகாப்பு கடவுளுக்கு காவலாளியே தர்ப்ப பில்லு தானே.
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அப்ப நீங்க கடவுளுக்கே தர்ப்ப பில்லு தான் காவல் தெய்வமா இருக்கும் போது உங்களுடைய வீட்டுல ஒரு தர்ப்ப பில்லு இருந்தா எல்லா குழந்தைகளும் ஞானத்தோட வாழ்வாங்கல்ல.
ஆமாங்க
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
ஒரு காலத்துல தெர்ப்பப்பாயிலேயே தூங்குவாங்கம்மா.
கண்டிப்பாங்க சார்.
முதல்ல தெர்ப்பப்பாய் செஞ்சு கொடுப்பாங்க. தெர்ப்பப்பாய் இப்பதான் கோரப்பாய். முதல் தெர்ப்பப்பாயிலேயே நூல்லையே கோர்த்து தெர்ப்பப்பாயில தான் உட்காருவாங்க. தெர்ப்பப்பாயில தான் சித்தர்கள் எல்லாம் படுத்து தூங்குவாங்க. ஏன்னா ஞானகாரகன் கேது. அப்ப சித்தர்கள் எல்லாம் தெர்ப்பை கையில வச்சுக்கிறதே அவங்க ஞானத்தோட அறிவோட இந்த உலகத்துல நிறைய அறிவுகளை கொடுத்ததுக்கு அவங்க தெர்ப்பையில உட்கார்ந்துதான் அவங்க தியானம் பண்ணியிருக்காங்க, பூஜை புனஸ்டானம் பண்ணியிருக்காங்க.